நீங்க பார்த்துட்டு இருக்கிறது கதை கேட்க வாங்க சேனல். கதைகள் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் பண்ண மறக்காதீங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு அழகான கடற்கரை ஓரத்துல ஒரு முயல் விளையாடிட்டு இருக்கு. அப்போ அந்த முயல் நிறைய ஆமை குஞ்சுகள் கடலை நோக்கி போறத பாக்குது. அந்த நேரத்துல ஒரே ஒரு குஞ்சு மட்டும் தனியா ரோட்டை நோக்கி போகுது. ஆனா அந்த முயல் அதை பெருசா எடுத்துக்கல. முயலும் ஆமை குஞ்சுகள் கடலுக்குள்ள போறத பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு தனியா போன ஆமை குஞ்சு கத்துற சத்தம் முயலுக்கு கேக்குது. உடனே முயலும் ஓடி போய் பாக்குது. அங்க அந்த ஆமை குஞ்சு ஒரு வண்டியில அடிபட்டு ரத்தம் வடிய வடிய மெதுவா உந்து ரோட்டு சைடுல வருது. அதை பார்த்த முயல் அந்த ஆமை குஞ்சை தூக்கிட்டு போய் கடல்ல விட முயற்சி பண்ணுது. ஆனா ஆமை குஞ்சுக்கு அடிபட்டிருக்கனால அதால தண்ணியில போக முடியல. இதை கவனிச்ச முயல் குட்டி ஆமை குஞ்சை தூக்கிக்கிட்டு அதோட வீட்டுக்கு போகுது. அந்த முயல் குட்டி வீட்டுக்கு போனதும் முயலோட அம்மாட்ட நடந்ததெல்லாம் சொல்லுது. உடனே முயலோட அம்மா அந்த ஆமைக்கு மருந்து போட்டு வைத்தியம் பாக்குறாங்க. அப்புறம் ரெண்டு நாளைக்கு அந்த ஆமைய நல்லபடியா பாத்துக்கிறாங்க. ரெண்டு நாள் கழிஞ்சதும் ஆமை குஞ்சை கொண்டு அதோட அம்மா கிட்ட விட்டுட்டு வான்னு முயல் குட்டி கிட்ட சொல்லி அனுப்புறாங்க. உடனே முயலும் அம்மா கிட்ட சரின்னு சொல்லிட்டு ஆமை குஞ்சை கூட்டிட்டு கடலை நோக்கி போகுது. கடலை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமாகுது. உடனே முயலை பார்த்து ஆமை குஞ்சு சொல்லுது, நண்பா, உன் உதவிக்கு ரொம்ப நன்றி, எப்போதும் உன் உதவியை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுது. உடனே முயல் குட்டி சொல்லுது, நீ என்ன நண்பன்னு சொல்லிட்ட, நண்பர்களுக்குள்ள நஞ்சு எல்லாம் சொல்லக்கூடாது, நீ கவனமா உன் அம்மா கிட்ட போயிட்டு வான்னு சொல்லுது. ஆமை குஞ்சும் மகிழ்ச்சியுடன் அந்த குட்டி முயலை கட்டி பிடிச்சி விடைபெறுது. ஆமை குஞ்சு கடலை பார்த்து மகிழ்ச்சியோட போறதை பார்த்த முயலும் மகிழ்ச்சி அடையுது. அப்புறம் ஒரு நாள் முயல் இருக்கிற கடல் பகுதியில நல்லா மழை பெய்யுது. அப்போ அங்க பக்கத்துல இருக்கிற ஆத்துல வெள்ளம் வருது. வெள்ளம் வர்றத நண்பர்களுடன் பார்க்க முயல் போகுது. ஆத்தின் வெள்ளம் போறத பார்த்துக்கிட்டு இருந்த முயல் குட்டி தவறி அந்த வெள்ளத்துல விழுந்துருது. வெள்ளத்துல விழுந்த முயலை நண்பர்கள் காப்பாற்ற முயற்சி பண்றாங்க. ஆனா காப்பாற்ற முடியல. அப்போ அங்க இருந்த இன்னொரு முயல் ஒரு மரப்பலகை எடுத்து தண்ணீர்ல விழுந்த முயலை நோக்கி வீசுது. வெள்ளத்தில் விழுந்த முயல் குட்டி அந்த மரப்பலகையை புடிச்சுக்கிட்டு கடலை நோக்கி போகுது. ரொம்ப நேரம் ஆயும் முயலை காப்பாற்ற யாருமே கடலுக்குள்ள போகல. கடல்ல மரப்பலகையை புடிச்சுக்கிட்டு இருக்கிற முயல் குட்டி நம்மளை இனி யாரும் காப்பாற்ற முடியாதுன்னு ரொம்ப சோகமாயிருது. அப்போ கடல் தண்ணிக்குள்ள இருந்து ஒரு பாறை முயலை தண்ணீருக்கு மேல அப்படியே தூக்குது. இதை பார்த்து முயல் பயப்படுது. அப்போ அந்த பாறைக்கு பக்கத்துல முயல் காப்பாற்றிய ஆமை குஞ்சு வருது. இப்போ ஆமை குஞ்சு முயலை பார்த்து, நண்பா பயப்படாதே, உதவிக்காக நான் என் அம்மாவை கூப்பிட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுது. உடனே முயல் குட்டியும் ஆமை குஞ்சின் அம்மாவை தேடுது. அப்போ ஆமை குஞ்சு முயலை பார்த்து என்ன தேடுகிறாய் என்று கேக்குது. முயலும் உன் அம்மாவை தேடுறேன்னு சொல்ல, அதுக்கு ஆமை குஞ்சு, நீ இப்போ என் அம்மா மேலதான் உட்கார்ந்து இருக்க நண்பா அப்படின்னு சொல்லுது. உடனே அம்மா ஆமையும் தண்ணீருக்கு மேல தலையை தூக்கி முயலை பார்த்து, பயப்பட வேண்டாம், உன் அம்மா கிட்ட நாங்க உன்னை சேர்த்துருவோம்னு சொல்லிட்டு கரையை நோக்கி ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல ஆமை குஞ்சும் ஆமை குஞ்சின் அம்மாவும் முயல் குட்டியை கூப்பிட்டுக்கிட்டு கரையை வந்து அடையிறாங்க. அதை முயலோட நண்பர்கள் பார்த்து மகிழ்ச்சியோட அந்த முயல் குட்டியை நோக்கி ஓடி வர்றாங்க. குட்டிக்கிட்ட வந்த நண்பர்கள் முயலை கட்டி பிடிச்சி நலம் விசாரிக்கிறாங்க. தன்னோட முயல் குட்டி பத்திரமா வந்த செய்தியை கேட்டு முயலோட அம்மாவும் வந்து ஆறத் தழுவி அன் பரிமாறிக்கிறாங்க. அப்போ தன்னோட குட்டி முயலை காப்பாற்றிய அம்மா ஆமையையும் குட்டி ஆமையையும் பார்த்து நன்றி சொல்றாங்க. இப்போ குட்டி ஆமை அங்கிருந்து கிளம்புற நேரம் வந்துடுச்சு. அப்போ முயல் குட்டி போய் அந்த குட்டி ஆமைக்கு அதோட அம்மாவுக்கும் நன்றி சொல்லுது. உடனே குட்டி ஆமை முயல் குட்டியை பார்த்து, என்ன நண்பா, நண்பர்களுக்குள்ள நன்றி சொல்லக்கூடாதுன்னு நீதானே சொல்லி தந்த, இப்போ நீ ஏன் நன்றி சொல்றேன்னு கேக்குது. முயல் குட்டியும், ஆமா நண்பா, நான் சொன்னதை நானே மறந்துட்டேன், என்ன மன்னிச்சிருன்னு சொல்லுது. உடனே ஆமை குஞ்சு முயல் குட்டியை பார்த்து, நண்பா, நண்பர்களுக்குள்ள நன்றி மட்டும் இல்ல, மன்னிப்பும் கேட்கக்கூடாது, நாம இருவரும் நல்ல நண்பர்களாக இருப்போம்னு சொல்லுது. உடனே முயல் குட்டி ஆமை குஞ்ச கட்டி பிடித்து அன்பை காட்டுது. குஞ்சும் விடைபெற்று தன் அம்மாவுடன் கடலுக்குள்ள போகுது. முயல் குட்டியும் நல்ல நண்பனை பிரிந்து தன் அம்மாவுடன் வீட்டுக்குள் போகுது. நண்பர்களுக்குள்ள நன்றியும் மன்னிப்பும் கேட்கக்கூடாது. ஏன்னா நண்பர்கள் எப்பவுமே நண்பர்கள். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி கதைகளை தொடர்ந்து நம்ம சேனலில் கேட்கறதுக்கு பெல் பட்டனை ஆலில் வச்சுக்கோங்க. மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.